தமிழ் புத்தாண்டு பலன்கள் சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய தினம் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்? குரோதி வருடம் என்று இதற்கு பெயர். குரோதம்னா பகைன்னு அர்த்தம். இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்களே வருஷத்துக்கு, குரோதி வருஷம்னு பேர் வச்சிருக்காங்களா, பகை வருமோ அப்படின்னு சில பேர் பயப்படுவாங்க. பகையெல்லாம் ஒன்றும் வராது, கவலைப்படாது, எல்லாம் அண்ணாமலையா இருக்கார் பார்த்துக்கோ. கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி, தமிழ் புத்தாண்டு எல்லாமே நல்லா இருக்கு. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த புது வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த புது வருஷம் ஆரம்பிச்சு பதினெட்டு நாள்ல ஒன்பதுல குரு வந்துடுது. ஓடினவனுக்கு ஒன்பதுல குரும்பாங்க. ஓடினவனுக்கு ஒன்பதுல குருனாக்கா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து ஓடினவனுக்கு ஒன்பதில் குரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சிருவாங்களாம் ஒன்பதுல குரு இருந்தா. அந்த ஒரு கிரக அமைப்பு இப்பொழுது ஏற்படுகிறது. எனவே இது ஒரு அற்புதமான ஒரு வருடம். இந்த தமிழ் வருட ஆரம்பமே நல்லா இருக்கு. இந்த வருடம் முழுவதும் நல்லா இருக்கும். எல்லா விதமான உங்களுடைய தேவைகளையும் இறைவன் நிறைவேற்றி வைப்பார். உங்களுடைய ஆசைகளெல்லாம் அவர் நிறைவேற்றி வைப்பார் கடவுள். உங்களுக்கு என்ன தேவை கடவுள்கிட்ட முறையிடுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் கடவுள் கொடுப்பார். ஏன்னா ஒன்பதுல குரு வரும்போது நிறைய வரங்கள் கிடைக்கும், நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதனாலதான் இதை சொல்றேன். நான் சொல்றது எல்லாமே ஏதோ ஒரு கிரகத்தின் அடிப்படையில் தான் சொல்றேன், நவகிரகங்களின் அடிப்படையில் தான் பேசுகிறேன். ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருகிறதே, அது சுக்கிரன் வீடாச்சே, அங்க வந்தா நன்மை செய்யுமானா நன்மை செய்யும். அது நட்பு வீடு, குருவிற்கு நட்பு வீடு. எனவே இது மிக சிறப்பான நன்மையை செய்ய போகிறது. கன்னி ராசிக்காரங்களாம் இந்த வருஷம் வந்து ரொம்ப வருஷமா முடியாத நல்ல காரியத்தெல்லாம் இப்ப செய்ய முடியும். பல வருடங்களாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நடக்காத விஷயம்லாம் இப்ப நடக்கும். குறிப்பாக தொழில், தொழிலில் ஒரு பெரிய ஸ்தானத்தை எப்படியாவது பிடிச்சிடணும், உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று பல வருடங்களாக முயற்சி செய்து நீங்கள் எதிர்பார்த்த அளவு அது நடக்கல அப்படின்னா இப்போ நடக்கும். நீங்கள் இப்பொழுது முயற்சி செய்தால் நடக்கும். இந்த வருடம் கன்னி ராசிக்கு நல்ல வருடம். நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நடக்கும், எல்லாமே நடக்கும். நீங்க ட்ரை பண்ணா எல்லாம் நடக்கும். முயற்சி பண்ணுங்க, நம்ம முயற்சி பண்ணணும். டைம் நல்லா இருக்குங்கும் போது அப்போ அதிகமா முயற்சி பண்ணணும். ஏன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும்ன்றதுனால. டைம் நல்லா இல்லை அப்படின்னா சரி அன்னைக்கு பரவாயில்ல முயற்சி பண்ணாம இருக்கலாம். டைம் நல்லா இருக்குங்கும் போது அப்பதான் வந்து முயற்சி பண்ணணும். இப்போ கன்னி ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கிறதே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எந்தெந்த விதத்திலே நல்லா இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல ஆரோக்கியம், பண வரவு திருப்தியா இருக்கும், பணம் வந்துட்டே இருக்கும். பாட்டில் ஏதாவது ஒரு சோர்ஸ்லேருந்து வரும், நீங்க செலவு பண்ணிட்டு இருப்பீங்க, ரொட்டேஷன் போயிட்டு இருக்கும், வந்துட்டு இருக்கும். கையில பெரிய அளவுல தங்காதே ஒழிய நினைச்ச நேரத்துல பணம் வரும் கையில. அதனால உங்களுக்கு செலவுக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை, எக்ஸஸாவே இருக்கும். கையில உபரியாக பணம் வைத்திருப்பீர்கள், சர்ப்ளஸ் ஃபண்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னா எழுபத்தையாயிரம் ரூபாய் வரும். ஒரு லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாய் வரும். இப்பெல்லாம் லட்சம் சம்பாதிக்கிறோம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஆயிட்டான். நல்லா லட்சாதிபதி, பெரிய லட்சாதிபதி பாரு அப்படிம்பாங்க. அப்படின்னா பெரிய பணக்காரன்னு அர்த்தம். இப்ப லட்சத்துக்கெல்லாம் மதிப்பே இல்லை. மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னா அப்படியா, அப்போ மிடில் கிளாஸு அப்படிங்கிறான். ஒன் லேக்குக்கு மிடில் கிளாஸ் ஆயிடுச்சு. முன்னெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு nineteen eighty two eighty one eighty two அந்த பீரியடில் ஆயிரம் ரூபா இருந்தால் ஃபேமிலி நடத்தலாம். வீட்டு வாடகை கொடுத்து நல்லா மளிகை சாமான் அரிசி கிரிசி எல்லாம் நல்லா தாராளமாக வாங்கி போட்டு நல்லா சமைச்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்கிறேன். தவிர மற்ற இபி, நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, துணி வாஷ் பண்ணுறது, அயன் பண்ணுறது, டெய்லி பச்சை காய்கறி வாங்குறது, கீரை வாங்குறது, பழம் வாங்குறது, வெளியே போகிறது வர்றது, bus fare, train fare, auto fare, இந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ணாலே ஆயிரம் ரூபாய்க்கு அமோகமாக இருக்கும். அது ஒரு பீரியட். நான் சொல்றது ஐம்பது வருஷம் முன்னால், ஐம்பத்தி ரெண்டு வருஷம் முன்னால். இன்னைக்கு ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு தேவைப்படுது. வெளியே போனால் ஆயிரம் ரூபா எடுத்துட்டு போனால் வரத்தே காலி ஆயிடும். பெர் டே ஆயிரம் ரூபா தேவைப்படுது இன்னைக்கு. அப்போ பெர் மந்த்து ஆயிரம் ரூபா அப்படின்னா முப்பது மடங்கு அதிகமாக இருக்கு. ஆயிரம் ரூபா பெர் டே போறல, ஷார்டேஜ் ஆகுது. இருபத்தஞ்சாவது தேதியில் வரும்போது ஷார்டேஜ் ஆகுது. அதனால காஸ்ட் ஆஃப் லிவிங் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே போறது. எல்லாரும் நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனா பணத்துக்கு ஒரு மதிப்பே இல்லை. லட்ச லட்சமா சம்பாதிக்கிறவனு சாதாரணமாக தான் இருக்கான். அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நான் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு கன்னிராசிக்கு சொல்றேன்னா இப்போ எவ்வளோ வரணும் அது நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துங்க. கன்னிராசிக்கு பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். வருஷம் ஆரம்பமாகும் பொழுது தனஸ்தானாதிபதியாகிய சுக்கிரன் ஏழில் உச்சமடைந்து ராசியை பார்க்கிறது. வருஷ ஆரம்ப நாளிலேயே தனஸ்தானாதிபதி உச்சம். ஆரம்ப நாளிலேயே ராசி அதிபதி நீச்சபங்க ராஜயோகம், பத்தாம் இடத்தில் சந்திரன். இந்த கிரக அமைப்பெல்லாம் என்ன சொல்கிறது என்றால் இந்த வருடம் முழுவதுமே கன்னி ராசிக்கு நல்ல நேரம். கன்னி ராசியிலே உள்ள மாணவ மாணவியரெல்லாம் நல்லா படிப்பாங்க. பெரிய படிப்பெல்லாம் ஈஸியா படிச்சு நல்ல மார்க் வாங்கிடுவாங்க. ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப டஃப்பான கோர்ஸ்ன்னு சொன்னாங்களே, அதுல நீ இவ்வளவு மார்க் வாங்கினியா அப்படின்னு நம்ம அதை ஆச்சரியமா கேட்போம். It's very டஃப்னு மற்றவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று ஈஸியா இருக்கும், ஒன்று டஃப்பா இருக்கும். சிலருக்கு சிலது வரும், சிலது வராது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி வரும், எல்லாருடைய அறிவுத்திறனும் ஒரே மாதிரி இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. சில பேர் பார்க்கறதுக்கு ரொம்ப ஏதோ சாதாரணமா இருப்பாங்க, வெளியில காமிச்சிக்கவே மாட்டாங்க. போய் உக்காண்டாங்கன்னா அப்படி பேனாவை கையில எடுத்தா ஓகோன்னு எழுதிட்டு வந்துடுவாங்க. அந்த நேரத்துக்கு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகத்துக்கு வரும் அவங்களுக்கு. அதை கோர்வையா அழகா எழுத தெரியும், கையெழுத்து நல்லா இருக்கும், தப்பு இல்லாம இருக்கும், இலக்கணப்பழை இல்லாமல் எழுதுவார்கள், முத்து கொத்த மாதிரி இருக்கும், மார்க் கிடைச்சிரும். திருத்துறவனுக்கு முதல்ல படிக்கிற மாதிரி இருக்கணும், லெஜிபிளா இருக்கணும், இல்லைன்னா கடுப்பாயிடுவாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அந்த பேப்பர் திருத்துறது தான் அவங்களுக்கு ரொம்ப கடினமான வேலை. கிளாஸ்ல வந்து டீச் பண்றது கூட பண்ணிட்டு போயிடுவாங்க, பேப்பர் திருத்துறது தான் ரொம்ப கடினமான வேலை. ஏன்னா அந்த பசங்க எழுதுறது கையெழுத்தே புரியாது. அது என்னமோ கோழியுடைய காலில் இங்க தடவி அதை பேப்பர் மேல நடக்க விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இப்படி கோண கோண கோணலா இருக்கும். அதை அவங்க படிச்சு புரிஞ்சுண்டு விடை சரியா தவறாங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மதிப்பெண் போடணும். புதன் வலுவாக இருந்தால் அவர்களுக்கு படிப்பு நல்லா வரும். புதன் நல்லா இருந்தா அவங்க கையெழுத்து நல்லா இருக்கும். புதனுடைய வீடான கன்னியிலே பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் நல்லா இருக்கும். குரோதி வருடத்திலே எல்லா நன்மைகளும் நடைபெறும். திருமண தடை விலகும். மாணவர்கள் நல்ல மார்க் வாங்குவார்கள். வியாபாரிகளுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். பெரிய அளவுல விரிவு பண்ணலாம். வியாபாரத்தை பெரிய அளவிலே விரிவு செய்யலாம். அது என்ன வியாபாரமா இருந்தாலும் சரி. சுய தொழில் செய்பவர்கள் ப்ரொஃபஷனல்ஸ் ரொம்ப நல்லா முன்னுக்கு வருவாங்க. ப்ரொஃபஷனல்ஸுக்கு பெரிய அளவுல வந்து டிமாண்ட் ஏற்படும். எஸ்பெஷலி ஃபினான்ஸ் சம்பந்தமான ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. Finance, audit, chartered accountants, company secretaries, accounts சம்பந்தமான தொழில் உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கும். புத்தகம் வெளியிடுபவர்கள், புத்தகம் அச்சிடுபவர்கள், நூல் ஆசிரியர்கள், நூல் வெளியீட்டாளர்கள், பதிப்பாளர்கள், எழுத்து, புத்தகம், கல்வி, அறிவு, நாலேஜ் சம்பந்தமான துறையிலே தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் எதிர்பாராத ஒரு பெரிய தொகை கிடைக்கும். உங்களுடைய படைப்புகள், உங்களுடைய தயாரிப்புகள் அனைத்தும் விட்டு போகும், அதிக அளவிலே விட்டு போகும். பேச்சாளர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். எழுத்தாளர், பேச்சாளருக்கெல்லாம், பேச்சாளர் இவங்களுக்கெல்லாம் இப்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பேசினா கோடிக்கணக்கான மக்கள் அதை கேட்பார்கள். சிலர்லாம் அவங்க பேசினா மற்றவங்களாம் எழுந்து போயிடுவாங்க. இவர் சொல்லின் மற்றவர் செல்வர், சொல்லின் செல்வர் சொன்னா அவங்க போயிடுவாங்க, வெளியே போயிடுவாங்க. செல்வர்னா வெளியே செல்வார்கள். நீங்கள் ஒன்றை சொன்னால் அதை மற்றவர்கள் கேட்க வேண்டும். அத்தகைய ஒரு நிலை இப்பொழுது உருவாகிறது. நீங்கள் ஒரு பெரிய பேச்சாளராக ஜொலிப்பீர்கள். Will be an orator, silver tongue orator அப்படிம்பாங்களே சீனிவாச சாஸ்திரி, அந்த மாதிரி பெயர் வாங்குவீங்க. அதே போல இசை, கலை, இசைத்துறை, நுண்கலைகள், ஓவியம், crafts, arts and crafts, art and culture, performing fine arts, பாடுபவர்கள், பேசுபவர்கள், வாய்ஸ் காஸ்டிங் பண்றவங்க, டப்பிங் ஆர்டிஸ்ட், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். நன்மைகள் உங்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே நடைபெறும். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடம். நீங்கள் வணங்க வேண்டியது சிவபெருமானை. முடிஞ்சா வாரணாசிக்கு ஒரு தரம் போயிட்டு வாங்க, விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உள்ளூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் தவறாமல் சென்று வாருங்கள். மாசத்துக்கு ரெண்டு பிரதோஷம் வரும். அந்த பிரதோஷ நாளிலே ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போய் உட்கார்ந்து நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்னும் அந்த சிவபுராணத்தை படித்துக் கொண்டிருங்கள். சிவபுராணம் படிக்கணும், ருத்ரம் கேட்கணும், ரெண்டு தான் நீங்க செய்ய வேண்டும். முடிஞ்சா ஒரு தரம் வாரணாசி போயிட்டு விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிவபுராணம் படிக்க வேண்டும், ஸ்ரீ ருத்ரம் கேட்க வேண்டும். வாரணாசி போய் விஸ்வநாதரை ஒரு தரம் தரிசனம் பண்ணிட்டு வரணும் இந்த வருஷத்துல. வெயில் காலத்துல போகாதீங்க, வெயில் போனதுக்கு அப்புறம் போகும். ஆகஸ்டுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும். யூபி வாரணாசி அந்த பக்கம்லாம் வெயில் ரொம்ப தகிக்கும். அதனால வெயில் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா ஆகஸ்டுக்கு மேல பரவாயில்ல, ஜூலை எண்டுலேயே ஓரளவு பரவாயில்லாம இருக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். அப்புறம் கொஞ்சம் மழை பெய்யும். செப்டம்பர் கிளைமேட் அருமையா இருக்கும். செப்டம்பர்ல போங்க, செப்டம்பர் அக்டோபர் போகலாம், இல்ல நவம்பர் கூட நல்லா இருக்கும். டிசம்பர் பதினஞ்சு தேதிக்கு தான் மார்கழியில தான் குளிர் ரொம்ப ஹையா இருக்கும், குளிர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஜீரோ டிகிரிக்கெல்லாம் வரும் டெம்பரேச்சர். அதனால வந்து கிளைமேட் எப்ப நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு போயிட்டு வாங்க. வடநாட்டுக்கு போய் காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். நீங்கள் வசிக்கும் பகுதியிலே உள்ள சிவன் கோயிலுக்கு மாதம் இருமுறை வருகின்ற பிரதோஷ நாளிலே சென்று நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க என்னும் சிவபுராணத்தை படித்து விட்டு வாருங்கள். சிவபெருமானுக்கு வில்வம் இலை எடுத்து சென்று வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானின் அர்ச்சனைக்கு தேவையான வில்வ இலையை எடுத்துக்கொண்டு போங்கள். கோயிலுக்கு பொறுத்த, சிவன் கோயிலுக்கு பொறுத்த வில்வ இலை எடுத்துட்டு போகணும். வில்வம், தும்பை பூ எல்லாம் எடுத்துட்டு போய் சிவபெருமானை வழிபடுங்கள். வேயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்து அதனால் என துவங்கும் அந்த கோளறு பதிகத்தை தினசரி படித்து வாருங்கள். தினசரி கோளறு பதிகம் படிக்கணுங்க. எல்லாரும் படிக்கணும், எல்லா ராசிக்காரங்களும் படிக்கணும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் தினசரி கோளறு பதிகம், கோள் அரு, அது சில பேர் கோளாறு பதிகம், அதுவே ஒரு கோளாறு, அப்படி சொல்லக்கூடாது. கோள் அரு, கோளறு, கோளறு பதிகம் தினசரி படித்தால் நவகிரகங்கள் நமக்கு நன்மை செய்யும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பிரண்டும் உடனே. பாம்பிரண்டும்னா ராகு கேது, பாம்பிரண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு மிகவே. அதனால அதை படிச்சுட்டு வாங்க.